Welcome to Muyarchisei. So ஒரு குட்டி கதை. ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு வயசான தாத்தா இருக்கார். அந்த தாத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா சுமார் நூற்றி ஆறு வயசு. ஆனால் நூற்றி ஆறு வயசுலேயும் வந்து தனக்கு தேவையான எல்லா விஷயமும் வந்து தானே பண்ணுவார். ஸோ அந்த வயசுலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆரோக்கியமாக உடற்பயிற்சி பண்ணுறதாகட்டும், யோகா பண்ணுறதாகட்டும், வர்மக்கலை பண்ணுறதாகட்டும், நல்லா என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்காக ஒரு யங்கேஜ் ஒரு பையன் மாதிரி அவர் இருப்பார். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வந்து நிறைய அனுபவம் இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து அவரை போய் பார்ப்பாங்க. இவர் அவங்க லைஃப்பில் நடந்த நிறைய கஷ்டங்களை வந்து அந்த தாத்தா கிட்ட சொல்லுவாங்க. அந்த தாத்தா வந்து அந்த கஷ்டத்துக்கான ஒரு சொல்யூஷன் வந்து சொல்வார். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து ஃப்ரீயாக வந்து சொல்ல மாட்டார். அப்படி தா தன்னை தேடி வரவங்களுக்கு வந்து ஒரு ரூபா வந்து தாத்தா வந்து சார்ஜ் பண்ணுவார். அவங்ககிட்ட ஒரு ரூபா வாங்கிட்டு அவங்களோட கஷ்டம் என்னன்னு கேட்டு அதுக்கான சொல்யூஷன் வந்து சொல்லி அனுப்புவார். இந்த மாதிரி வந்து அவர் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கூட்ட கூட்டக்கெல்லாம் மக்கள் வந்து மக்கள் வந்து நிற்பாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து அவர் ஒரு ரூபா வாங்கி அதுக்கான சொல்யூஷன் வந்து சொல்லுவாங்க. அது அதே ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரன் வந்து இருக்கான். அந்த பணக்காரனுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கியூரியாசிட்டி, என்ன இந்த தாத்தா கிட்ட என்ன இருக்குது, ஒரு சாதையா சாதாரணமான ஒரு ஏழையான தாத்தா, ஆனால் இவரை பார்க்கறதுக்கு இவ்வளோ மக்கள் போகிறாங்களே அப்படின்ட்டு இவருக்கு ஒரு கியூரியாசிட்டி. சரி, நம்மளும் ஒரு நாள் இவரை போய் பார்ப்போம், இவர் என்னதான் சொல்கிறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த தாத்தாவை பார்க்கறதுக்கு இந்த பெரிய பணக்காரன் வந்து போகிறான். அந்த பணக்காரன் வந்து தாத்தா கிட்ட வந்து கேட்குறான், இப்போ என்ன நாலு பேர் பார்க்க வராங்க, என்ன நாலு பேர் புகழ்றாங்க, நான் சொல்கிறத நாலு பேர் கேட்காங்கன்னா நான் மிகப்பெரிய பணக்காரன், ஆனால் நீங்கள் சொல்கிறது எதுக்கு மக்கள் கேட்குறாங்கன்னு எனக்கு தெரிலன்னு சொல்லி அந்த தாத்தா கிட்ட வந்து கேட்குறான். அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, உன்கிட்ட பணம் இருக்குது, ஆனால் என்கிட்ட அனுபவம் இருக்குது, நான் இவ்வளோ வருஷம் வாழ்ந்திருக்கேன், என்கிட்ட அனுபவம் இருக்குது அப்படின்னு வந்து தாத்தா வந்து சொல்கிறாரு. சரி ஓகே, உங்கள் அனுபவத்தை வச்சு எனக்கு ஏதாவது ஒரு உபதேசம் சொல்லுங்க, எனக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் சொல்லுங்க அப்படின்னு வந்து அந்த பணக்காரன் வந்து அந்த தாத்தா கிட்ட வந்து சொல்கிறான். அந்த தாத்தா வந்து சிம்பிளாக ஒரே வார்த்தையில சொல்கிறாங்க, அன்றைய வேலையை அன்றைய செய் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. அப்புறம் தா பணக்காரன் பார்த்தீங்கன்னா கையில் வந்து நூறுரூபா கொடுத்துட்டு வந்துடுறான். ஸோ நூறுரூவா கொடுத்துட்டு வரும்போது யோசிச்சுட்டே வரான், அன்றைய வேலையை அன்றைய செய்யா, இது ஒரு உபதேசமா அப்படின்னு சொல்லிட்டு பணக்காரன் வந்து யோசிச்சுட்டு இருக்கான். சரி, ஒரு நாள் இவர் சொல்கிறத நம்ம ஃபாலோ பண்ணி தான் பார்ப்போமே, என்னதான் ஆகுதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு இன்னைக்கு செய்ய வேண்டிய இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை இன்றைக்கே செய்வோம், தள்ளி போட வேணாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து அவனுக்குள்ள வந்துடுது. ஸோ இவன் பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருக்கான் இல்லையா. ஸோ பெரிய பார்த்தீங்கன்னா இந்த உப்பு பிஸ்னஸ், ஒரு ஒரு பார்ட் ஆஃப் பிஸ்னஸாக வந்து உப்பு பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருக்கான். இவன் வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த வெளியே உள்ள திண்ணையில் வந்து நிறைய பேர் வந்து அந்த அவங்க இவன் கீழே வேலை செய்கிறவங்க வேலை செய்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய உப்பு மூட்டை எல்லாத்தையும் வந்து கீழே இறக்கி வைக்கிறாங்க. பெரிய லாரியிலேருந்து கீழே இறக்கி வைக்காங்க. கீழே இறக்கி வச்சுட்டு அந்த வேலையாட்கள் எல்லாரும் சொல்கிறாங்க, உப்பு மூட்டை எல்லாத்தையும் நாங்கள் லோடு எல்லாத்தையும் வந்து அன்லோட் பண்ணிட்டோம், கீழே இறக்கி வச்சுட்டோம். ஸோ இந்த உப்பு மூட்டையை நாளைக்கு நாங்கள் போய் குடோனில் வைக்கிறோம் அப்படின்னு அந்த வேலையாட்கள் வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த பணக்காரன் வந்து யோசிக்கிறான், தாத்தா என்ன சொன்னார், அன்னைக்கு அன்றைய வேலையை அன்றைய செய்ன்னு சொன்னார்ல, அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ நீங்கள் வந்து இன்றைக்கி இங்கே வைக்காதீங்க, இந்த திண்ணைக்கு வெளியே வந்து வைக்காதீங்க, இந்த உப்பு மூட்டை எல்லாத்தையும் சேஃபாக போய் ஒரு குடோனுக்குள்ளே வச்சுருங்க அப்படின்னா அந்த அந்த பணக்காரன் வந்து அந்த வேலைக்காரங்களுக்கு வந்து ஒரு ஆர்டர் வந்து போடுறான். சரி ஓகே இன்றைக்கே பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அந்த பணக்காரங்க எல்லாரும் வந்து அந்த உப்பு மூட்டை எல்லாத்தையும் எடுத்து வந்து ஒரு பெரிய குடோனுக்குள்ளே போய் சேஃபாக வந்து வச்சிடுறாங்க. ஸோ சேஃபாக வச்சதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா பயங்கரமான ஒரு மழை அடிக்குது. பயங்கரமான மழை தாறுமாறாக வந்து பெய்யுது. ஸோ அதை பார்க்கும்போது இவருக்கு வந்து இன்னும் இப்படி மழை பெய்யுது அப்படின்னு அவர் பார்க்குறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் அவருக்கு யோசனை வருது. தாத்தா சொன்ன ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அன்றைய வேலையை அன்றைய செய் அப்படின்னு தாத்தா சொன்னார். அவர் சொன்னதுனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஆக்சுவலாக இவர் பணக்காரர் ரெகுலராக என்ன பண்ணுவார்னா, அந்த உப்பு மூட்டை எப்பவுமே வெளியே வச்சிருப்பாரு, வெளியே பறந்த வெளியில் வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து அது குடோன்ல வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இது வந்து அவர் வச்சிருப்பாரு. இதுதான் அவர் அவரோட ஐடியாவாக இருந்தது. ஆனால் தாத்தா சொன்ன விஷயத்த ஃபாலோ பண்ணதுனால, அன்றைய வேலையை அன்றைய செய் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணதுனால அந்த உப்பு மூட்டையை வந்து குடோனில் போய் அன்னைக்கு வேலையை அன்னைக்கே வந்து முடிச்சிட்டாரு. ஸோ இதனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு பலாயிரம் ரூபாய் வந்து லாபம் வந்து கிடைக்குது, சேவ் ஆயிடுது. ஸோ அப்போ வந்து நம்ம தாத்தா கிட்ட வெறுமனே நூறுரூபா தான் கொடுத்தோம், ஆனால் அவரால் நம்மளுக்கு இன்னைக்கு ஆயிரக்கணக்கில் சேவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட போய் நேராக சொல்லி வந்து அவர் நன்றி வந்து சொல்கிறாரா. ஸோ ஒரு சாதாரண ஒரு விஷயம் தான், அன்றைய வேலையை அன்றைய செய். ஸோ நாளைக்கு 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 நீங்கள் தள்ளி போட்டே போனீங்கன்னா அது வந்து ஒரு நாள் செத்தே போயிடும் அந்த வேலை. ஸோ ஒரு ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோம், ஒரு ஜாக்கிங் போகணும்னு நினைக்கிறோம், ஒரு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம், ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா அன்னைக்கே பண்ணு. அதை விட்டு நீங்கள் தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, ஸோ என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ரொம்ப தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து ஒரு நாள் அந்த வேலை வந்து செத்தே போயிடும், ஒன்றுமே இல்லாமல் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் அந்த கதை மூலமாக வந்து சொல்கிறாங்க. ஸோ அன்றை வேலையை அன்றை செய், இன்றைக்கி என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிவிட்டு இன்றைக்கி வேலையை இன்றைக்கே முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு கதையோட ஒரு மாரல் ஸ்டோரி தான் பார்த்தீங்கன்னா இந்த கதை. ஸோ இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Muyarchiseiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.